வணக்கம் நண்பர்களே. ஒவ்வொரு நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டமும் அந்த நாட்டினுடைய பாரம்பரியம் என்பது அந்த நாடு எந்த பண்பாடு, எந்த கலாச்சூழலில், எந்த பண்பாட்டு கலாச்சாரத்தில் அது நீண்ட வரலாறை கொண்டிருக்கிறதோ அதனுடைய பிரதிபலிப்பு அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்க வேண்டும் என்பதுதான் அந்தந்த நாட்டினுடைய தன்மையுடன் அந்தந்த நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டங்கள் இருக்க வேண்டும். நாம் இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொண்டு 75 ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கிறது. இதையொட்டி நாடாளுமன்றத்தில் 2 நாட்கள் நடைபெற்ற சிறப்பு விவாதம் நீண்ட நாட்களாக பலரின் மனதில் இருக்கும் ஒரு முக்கியமான கேள்வியை தொடாமலேயே அது தவிர்த்தது அப்படின்னு தான் நம்ம நினைக்க தோணுது. என்ன, இந்திய அரசியல் சட்டம் எந்த அளவுக்கு இந்த நாட்டினுடைய கலாச்சாரத்தையும் பாரம்பரிய அந்த பண்பாடு கலாச்சாரங்களையும் அந்த பாரம்பரிய ஞானங்களையும் உள்ளடக்கி அந்த சட்டங்கள் உருவாக்கப்பட்டது, அது எந்த அளவுக்கு இந்த நாட்டினுடைய இந்திய தன்மையுடன் இருக்கிறது, இந்த கேள்விதான் அது. ஆளுங்கட்சி வரிசையில் இருப்பவர்களுக்கும் சரி, எதிர்கட்சியில் இருப்பவர்களுக்கும் சரி, இது சங்கடமான கேள்விதான். காரணம், இரண்டு தரப்புமே மாறி மாறி ஆண்டவர்கள். இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் நீண்ட காலமாக ஆட்சியில் இருந்தவர்கள் காங்கிரஸ் கட்சி, இப்போது எதிர்கட்சியாக இருப்பவர்கள். இந்த விவகாரத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் கொஞ்சம் பின்வாங்கல், அதாவது ஒரு செட்பேக்கை சந்தித்தது வந்து பாரதிய ஜனதா கட்சி. அதனால் இந்த நேரத்தில் அந்த கட்சி இந்த கேள்வியை நேரடியாக எழுப்பாமல் அது சார்ந்த சங் பரிவார், RSS இது போன்ற அமைப்புகளை பேச விட்டு அது கொஞ்சம் வேடிக்கை தான் பார்க்கும். ஏன்னா இது அரசியல் ரீதியான ஆபத்தை உண்டு பண்ணிடும். நீங்கள் இந்திய தன்மையை வெளிப்படுத்துகிறீங்களா இல்லையா அப்படிங்கிற வேறு விதமான விளைவுகளை தேர்தல் களங்களில் வேறு விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதால் அதனுடைய கூட்டணி அமைப்புகளை பேச விட்டு அதை கொஞ்சம் லைவ்ல வச்சுருப்பாங்க. அப்போ பாரதிய ஜனதா அதனால் மௌனம் காக்குது. ஆனால் அரசியல் சட்டத்தை காக்கும் பாதுகாக்கும் முதன்மை காவலன் அப்படின்னு ஒரு வேடத்தை பிரதமர் மோடி சாமர்த்தியமாக நாடாளுமன்ற மேடையில் ஏற்று கொஞ்சம் ஒரு மாதிரி அவர் ஆக்ட் பண்ணிக்கிட்டார். ரைட். எதிர்கட்சிகளுக்கு இதில் கருத்தியல் ரீதியான சிக்கல்கள், சிக்கலான கேள்வி இருந்ததால் அதையும் தவிர்க்கும் மனநிலை தான் இருக்குது. அதாவது இந்திய தன்மையுடன் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இருக்கிறதா, அரசியல் சட்டத்தை விட மனு நீதி மேலானது, இந்திய தன்மை கொண்டது என்று சாவர்கர் சொன்னதை ராகுல் காந்தி குறிப்பிட்ட போது இந்த கேள்வியை அவர் நெருங்கி வர்றார். சாவர்கர் என்ன சொன்னார்? மனுநீதி அரசியல் சட்டத்தை விட மனுநீதி மேலானது, இந்திய தன்மை கொண்டதுன்னு சொன்னதை கிட்டத்தட்ட இப்போ நம்ம கேட்குறோம் இல்லையா, ஒரு நாட்டினுடைய பாரம்பரியம், ஞானம் இதெல்லாம் ஒட்டி இந்த கேள்வி நெருங்கி வர்றார் சாவர்கர் சொன்னதை சொல்லி ராகுல் குறிப்பிடும் போது. ஆனால் அந்த விவாதம் வழக்கம் போல் ஒருத்தர் மேலே ஒருத்தர் குற்றம் சாட்டுறது, நீங்கள் மணி மண்டபம் கட்டினீங்களா, நாங்கள் வந்து பாரத ரத்னா பாட்டு கொடுத்தோம், இந்த மாதிரி போயிடுச்சு. ஆனாலும் கேள்வி எங்கும் போயிடல, அங்கே தான் இருக்குது. நாமளும் இவங்களுடைய மாறி மாறி குற்றம் சாட்டுறதை நம்பி ஏமாந்து போகிறதுக்கும் தயாராக இல்லை. அரசியல் சட்ட ரீதியான ஜனநாயகத்தின் மீது தாக்குதல் நடத்தப்படும் காலத்தில் நாம் இருக்கிறோம்.
அரசியல் சட்டத்தின் மீது கேள்வி எழுப்பப்படுவது இந்த தாக்குதலின் ஆயுதங்களில் ஒன்று. அரசியல் சட்டம் இந்திய தன்மையுடன் இருக்கிறதா அப்படிங்கிற சித்தாந்த கேள்வி இந்த தாக்குதல் நடத்துவோட கையில் தான் இருக்கும் மிக மோசமான ஆயுதம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பல்வேறு கேள்விகளுக்கு உள்ளாக்கி அதை மாற்றுவது என்பது வேறு. ஆனால் இவர்கள் இந்திய தன்மையுடன், ரொம்ப நுணுக்கமான விஷயம் இது, இந்திய தன்மையுடன் இதை அணுகிறார்களா என்றால் இது ஒரு கேள்விக்குரிய விஷயம்தான். இதை ஒரே வீடியோவில் நான் சொல்லி உங்களுக்கு ஒரு சோர்வு ஏற்படுத்த விரும்பலை. இதனுடைய அடுத்த பாகத்தை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ முதலில் கேள்வி எழுப்பியிருக்கேன், அப்புறம் அடுத்தடுத்த வீடியோக்களில் அதனோட விடைகளை பல்வேறு விதங்களாக பிரித்தளிக்க நான் விரும்புகிறேன். தொடர்ந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அடுத்தடுத்த வீடியோக்களுக்கு வந்து சேரும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், அப்போ தான் வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.